வாங்கப்பா, நம்ம சாயில் மீடியா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இது பாருங்கள், செம்மண் எடுத்திருக்கேன், போன் மீல் இருக்குது, உங்களுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு, இது வந்து கம்போஸ்ட்டு. இப்போ நாலு ஐட்டம் தான் வேணும் இந்த சாயில் மீடியா ப்ரிப்பரேஷனுக்கு. கம்போஸ்ட்டு நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், மண்ணும் நீங்கள் பழைய மண்ணு கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ரேஷியோ என்ன அப்படின்னா, அந்த மண்ணை வந்து நல்லா ஜலிச்சிருங்கப்பா. கல் அந்த மாதிரி எல்லாம் கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பழைய ஜல்லடை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஸோ ரேஷியோ வந்து six is to four. Six வந்து உங்களுக்கு கம்போஸ்ட்டுனா ஃபோர் வந்து சாயில். அதாவது ஆறு பங்கு கம்போஸ்ட்டு, நாலு பங்கு வந்து மண். எந்த மண் வேணாலும் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு போன் மீல் ஒரு நாலு ஸ்பூனும் ஒரு நாலு ஸ்பூன் வந்து வேப்பம் புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஊற வைக்கணும்ப்பா. நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக செடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த செடியை நீங்கள் வந்து நடணும். எப்பயுமே புதுசாக நீங்கள் செடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே நடக்கூடாது. ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கணும். வச்சு உங்கள் தண்ணிக்கு லேசாக அதை பழக்கிக்கிட்டு அப்புறம் அப்படியே இந்த செடியை கொண்டு போய் நீங்கள் தொட்டியில் இந்த மண் கலவையை போட்டு நீங்கள் வைக்கலாம். ஸோ அது ஒரு மெத்தடு. உங்களுக்கு வந்து அந்த ஒருவேளை நீங்கள் வரும்போதே உங்களுக்கு ஃபங்கஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது உங்கள் செடியில், அந்த மாதிரி நிறைய நல்ல செடியாக இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு மைக்ரோரைஸா ட்ரைகோடர்மா அது மாதிரி கொடுத்து வளர்க்கலாம். ஸோ அங்கே வரும்போதே உங்கள் செடியில் நிறைய ஃபங்கஸ் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, செடி ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யணும், வாங்கிட்டு வந்த செடியில் லைட்டாக ஃபங்கிசைடு வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு உங்கள் செடியை அப்படியே வச்சுருக்கணும். ஒரு வாரத்துக்கு கழித்து தான் நீங்கள் மைக்ரோரைஸா கொடுக்குறாப்புல இருந்தால், நீங்கள் மைக்ரோரைஸா ட்ரைகோடர்மா அந்த மெத்தடில் போகிறாப்புல இருந்தால் அந்த செடிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபங்கிசைடு முதல்ல கொடுத்து ஒரு வாரம் கழித்து தான் பாட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அந்த அந்த ஃபங்கிசைடும் மைக்ரோரைஸா ஒத்து போகாது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பாட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் ஆறு பங்கு உங்களுக்கு கம்போஸ்ட்டும், ஒரு நாலு பங்கு செம்மண்ணும், அப்புறம் ஒரு நாலு ஸ்பூனு இது போன் மீலும், ஒரு நாலு ஸ்பூன் வந்து வேப்பம் புண்ணாக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது உடனே செடி ஏன் வைக்கக்கூடாதுன்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இதெல்லாம் சேரும்போது ஒரு விதமான சூடு வரும், செடிக்கு வந்து இஷ்யூஸ் வரும். ஸோ நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நல்லா ஊறட்டும். முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செடியை நடலாம். ஸோ நட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் செடிக்கு எதுவும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் மைக்ரோரைஸா கொடுக்குறதா இருந்தால் நட்டின அன்னைக்கே நீங்கள் வந்து மைக்ரோரைஸாவை ஒரு மூணு கிராம் நீங்கள் செடிக்கு பக்கத்தில் கொடுத்துடலாம். அதையெல்லாம் அடுத்து நான் சொல்கிறேன்ப்பா. அந்த சாயில் மீடியா வந்து இந்த ஒரு ஒரு வாரத்தில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த சாயில் மீடியாவை மட்டும்தான் சொல்ல போகிறேன் நான்.
உங்களுக்கு எப்படி நடணும், என்ன செய்யணும், மைக்ரோரைஸா எப்படி கொடுக்கணும் எல்லாம் கம்ப்ளீட்டாக நான் அதை போட்டு ப்ளேலிஸ்ட்டில் போட்டுறேன். உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் நிறையா வருது, நீங்கள் குழப்பிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மெஷர் வேணால் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு கப்பு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நாலு பங்கு மண்ணும் ஆறு பங்கு உங்களுக்கு உரம். போன் மீலும் க கம்போஸ்ட் வந்து நைட்ரஜன் சத்து இருக்குது, போன் மீல் பாஸ்பரஸ் இருக்குது. பாஸ்பரஸ் வந்து வேர் வளர்ச்சிக்கு, நைட்ரஜன் வந்து இலை வளர்ச்சிக்கு. இது ரெண்டுமே போதுமானது இப்போ செடியோட வளர்ச்சிக்கு. நமக்கு இப்போ இந்த இடத்துல பொட்டாசியம் தேவையில்லை. இப்போ வந்து செடி பூ பூக்க போகிறதில்ல, உடனே வச்ச உடனேலாம் பூக்கெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து கொண்டு போகணும்ப்பா செடியை. அதே மாதிரி நீங்கள் வந்து கேட்குறீங்க, என்ன என்பிகே கொடுத்து வளர்க்கலாமா சாயில் மீடியாலன்னு இன்றைக்கி காலையில் ஓகே கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஓ வளர்க்கலாம். அதாவது ஆன்லைன் ரோசஸை பேர் ரூட்டாக வந்து எப்படி நடணும் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் வந்து போன் மீலும் நீம் கேக்கும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதை ரெண்டையும் மட்டும் தவிர்த்துட்டு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து கம்போஸ்ட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மண்ணும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ரோசஸை நீங்கள் பேர் ரூட் ரோசஸை நீங்கள் நடலாம். ஏன் நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு போன் மீல் வேண்டான்னா, வேர் வந்து அது பேர் ரூட்டு டைரெக்டாக வந்து டச்சோடு இருக்கும்போது வேப்பம் புண்ணாக்கும் போன் மீலும் அந்த வேரை வந்து இது பண்ணிடும். எப்போ உங்களுக்கு அதுக்கு கொடுக்கலான்னா திருப்பி ரீபாட் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த போன் மீலும் வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும் ஆன்லைன் ரோசஸ்க்கு. இப்போ இந்த சாயில் மிக்ஸ் வந்து நீங்கள் சாதாரண நர்சரியில் வாங்கிட்டு வந்து வேரை கழுவாமல் அப்படியே பாண்டோடு வைக்கிறதுக்கு இந்த சாயில் மிக்ஸை நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு மிக்ஸில் நீங்கள் அழகாக வைக்கலாம். வைக்கும்போது நீங்கள் மைக்ரோரைஸாக கொடுக்கலாம். பாருங்கள், இதை வந்து ஒரு ஓட்டை போட்ட தொட்டியில் கொஞ்சம் காற்று இருக்கணும். ஏன்னா நுண்ணு அது இதாகும் உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் அப்படியே அடைச்சி வைக்கக்கூடாது. அதை எடுத்து ஒரு தொட்டியில் நீங்கள் வச்சு மூடி வச்சிடலாம். ஆன்லைன் ரோசஸ்க்கு இந்த மாதிரி சின்ன தொட்டி தான் வைக்கணும்ப்பா, நாலு இன்ச் வைக்கணும். இதே இது நீங்கள் நர்சரியில் வாங்குகிற செடிக்கு வந்து அந்த எட்டு இன்ச்சு தொட்டி நீங்கள் வச்சிடலாம். இப்படி தான் நீங்கள் கொண்டு போகணும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி தொட்டி வச்சுக்கணும் ஆன்லைன் ரோசஸ்க்கு. ஸோ அதோட மெத்தடே வேறப்பா. ஆன்லைன் ரோசஸில் நீங்கள் வச்சு என்பிகே கொடுத்து வளர்க்குற மெத்தட் வேறு. இது வந்து நான் சொல்கிறது ஆர்கானிக் மெத்தடுக்கு நான் சொல்கிறேன், அது தனியாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆர்கானிக் மெத்தடை ஃபுல்லாக பார்த்துடலாம். அடுத்து வந்து ஆன்லைன் ரோசஸை பற்றி என்னங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மண்ணை நான் கலந்துட்டேன். கலந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் மினிமம் வந்து நீங்கள் மண்ணை எடுத்து வச்சுருங்க. அடியில் அந்த தொட்டியில் ஹோல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு மண்ணை நீங்கள் எடுத்து வச்சிடணும். ஸோ இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, ஆன்லைன் பிளான்ட்ஸ் தான் இந்தளவுக்கு செழிப்பாக வளருமா, நம்ம லோக்கலில் வாங்கினா வளராதா அப்படின்னு நேற்று ஒரு கொஸ்டின். இல்லைப்பா, எல்லா பிளான்ட்ஸும் நல்லா தான் வளரும். நம்ம பாட்டிங் மிக்ஸ் எப்படி கொடுக்குறோம், நம்ம ஃபீடு எப்படி கொடுக்குறோம், நம்ம என்ன பண்ணுறோம், அதை பற்றி தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த ரோஸ் செடி வாங்கினாலும் எல்லாமே நல்லா வளரும்.
ஏன் பே ஃபஸ்ட்டு பழகுறது பிகினர்ஸ்க்கு இப்படி தான் நீங்கள் பழகணும்ப்பா. நீங்கள் வந்து அந்த வேர் இதெல்லாம் கழுவியெல்லாம் வைக்கக்கூடாது, அது உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இதில் பழகி உங்களுக்கு நல்லா பழக்கம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அப்படி போகணும். ஸோ பாருங்கள், இந்த ரோசஸ் எல்லாம் நம்ம ஆயில் பாட்டிங் மிக்ஸ் ஓவர் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு விதமான பாட்டிங் மிக்ஸு, நாளைக்கு ஒரு வித பாட்டிங் மிக்ஸ், அதாவது உமியோட எப்படி பா நம்ம ஒரு பாட்டிங் மிக்ஸை ரெடி பண்ணுறதுன்னு நாளைக்கு ஒரு பாட்டிங் மிக்ஸ், நாளை மறுநாள் மணலோட ஒரு பாட்டிங் மிக்ஸ், மொத்தம் மூணு பாட்டிங் மிக்ஸ் உங்களுக்கு தரேன். யாருக்கு எது வசதியோ அப்படி நீங்கள் you use பண்ணிக்கிடலாம். மூணு பாட்டிங் மிக்ஸ் தரேன். நம்ம பாட்டிங் மிக்ஸ் சாயில் மீடியாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொக்கோபிட்டுக்கு போகலாம். இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம சாயில் மீடியா தான். இது வந்து இந்த செடி பாருங்கள், எவ்வளோ சின்ன செடி தான், எப்படி இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இந்த பூவெல்லாம் நான் என்ன பண்ணுறேன், பிஞ்சிங் பண்ணுறேன். எல்லா பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இது ஒன்று. இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, சாயில் மீடியாவுக்கு அதுவும் சொல்லிட்டேன். ஆ இப்போ மார்னிங் கேட்டிருக்காங்க, ரைஸ் வாட்டரை த்ரீ டேஸ்க்கு ஃபெர்மெண்ட் பண்ணி one cup rice water ten cups mix பண்ணி ஸ்ப்ரே பண்ணேன், செடியில் பிளாக் ஸ்பாட்ஸ் வந்துருச்சு, அப்போ ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்திருக்கு, என்ன ரீசன், சொல்யூஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் அதை தான்ப்பா நான் சொல்கிறேன். இந்த அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி இதெல்லாம் தயவுசெய்து ரோஸ் செடிக்கு கொடுக்காதீங்கப்பா, ஃபங்கஸ் வந்துடும். ஸோ அது ஃபங்கஸ் தான் உங்களுக்கு. இந்த ப்ரௌன் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் எல்லாமே ஃபங்கஸ் தான். நீங்கள் உங்கள் காய்கறி செடிக்கு வேணால் ஃபர்மெண்ட் பண்ணி கொடுங்க. ரோஸ் செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவ், சீக்கிரம் ஃபங்கஸ் வந்துரும்ப்பா. அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் அதுக்கப்புறம் டைபேக் வரும், எல்லாமே இஷ்யூஸ் வந்துடும். ரோஸ் செடி வந்து ஒரு ஷெட்யூல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், முறையாக தான் நீங்கள் போகணும். அப்படி தான் நீங்கள் வந்து ரோஸ் செடியை வளர்க்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க. ஒரு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லையே உங்களுக்கு. வந்து அழகாக ஒரு பாட்டிங் சாயில் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர் என்னங்கிறது நான் ஒரு ச கொடுத்துருக்கேன், ஒரு வீடியோ எப்படி த ரெடி பண்ணணும்னு கூட கொடுத்துருக்கேன், ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்கேன் எப்படி எப்படி கொடுக்கணும். இது நிறைய பேர் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு கூட எனக்கு ஃபீட்பேக் வந்துருச்சு. நீங்கள் அவ்வளோ தான் கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். பாட்டிங் சாயில் மட்டும் நான் சொல்லலை, பாட்டிங் சாயில் சொல்லிட்டேன். நீங்கள் அழகாக இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள், எல்லா பூவையும் நான் எடுத்துடுறேன். பிஞ்ச் பண்ணி நம்ம எடுத்துடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்காதீங்கப்பா. உங்களுக்கு அந்த அரிசி கழுவுனது, அந்த பழசு, zero cost fertiliser, zero cost fertilisers நிறைய நான் பா நான்லாம் இதெல்லாம் பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டு தான் டோட்டலாக நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு நிறைய ரோஸ் செடி வந்து வீணாக போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் எல்லாத்தையுமே இப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன் நான். ஸோ அதுக்கு ரோஸ் செடி வளர்க்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதுபடி தான் நீங்கள் வளர்த்து கொண்டு போகணும்.
பாருங்கள், எல்லா இதெல்லாம் சின்ன சின்ன செடி, புது செடி. நான் இது எல்லாத்தையுமே பிஞ்ச் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ நம்ம இந்த நாளைக்கு உமியோடு சேர்ந்து எப்படி வந்து வெயிட்லெஸ்ஸாக வந்து ஒரு சாயில் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஒன்று காட்டுறேன் நான். நீங்கள் அதை ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் மணல் மணல் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மண், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு கம்போஸ்டோடு சேர்த்து அது ஒன்று இருக்குது. மொத்தம் மூணு உங்களுக்கு சாயில் மிக்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்கு எது வசதியோ மூணுமே நல்ல ஒரு மீடியா தான். நமக்கு மெயினாக என்னென்னா சாயில் மிக்ஸில் தண்ணி தேங்கக்கூடாது. நீங்கள் எப்படி வேணாலும் ரெடி பண்ணலாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்குறது தான் வந்து செடிக்கு வந்து இஷ்யூஸ் வந்துடும், ஃபங்கஸ் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ தண்ணி தேங்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ரோஸ் செடியில் எந்த இஷ்யூஸும் வராது, கரெக்டாக வந்துடும். இப்போ மார்னிங் கூட ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்கள் கொக்கோ பீட்டை மண்ணில் இருக்கிறது எல்லாமே கொக்கோ பீட்டுக்கு நாங்கள் மாற்றலாமா மழை காலத்துலன்னு கேட்டிருக்காரு. நான் மாற்றலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த சீரீஸ் ஒன்றொன்னா கொண்டு வரேன். நான் வந்து சாயில் மீடியாவுக்கு கம்ப்ளீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன் இந்த வாரம் ஃபுல்லாகவே. நீங்கள் இது ஒரு சொல்லி முடித்து ஒரு ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் யாருக்கு சாயில் மீடியா வேணுமோ நீங்கள் அழகாக போய் அதில் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ கொக்கோ பீட்டுக்குன்னு ஒரு சீரீஸ், அதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன கொடுக்கணும்னு தனியாக ஒன் வீக் ஃபுல்லாக கொக்கோ பீட்டுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் கொக்கோ பீட்டில் வளர்க்குறவங்க அதில் பார்த்துக்கோங்க. சிண்டரை தனியாக சொல்லிடுறேன். மூணும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். நான் எப்படி எப்படி செய்யணும்னு எல்லாம் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாம் பார்த்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் யாருக்கு எது விருப்பமோ, யாருனால என்ன முடியுமோ அதான் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மழை காலத்தில் இப்போ கிடையாதுப்பா, நான் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வெயில் காலத்தில் எதுவும் பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் பண்ணிங்கன்னா அப்புறம் ரொம்ப வந்து அந்த டெம்ப்ரேச்சர் ஹையாக இருக்கிறதுனால உங்களுக்கு செடிக்கு வந்து இஷ்யூஸ் வந்துடும். ஸோ நான் இப்போ கையில் ஒரு மொபைல் வச்சுக்கிட்டே உங்களுக்கு கேமரா வச்சுட்டே பூ பிடுங்குறேன். இதெல்லாம் ஈவினிங் வந்து நான் வந்து கரெக்டாக கட் பண்ணிவிடுவேன். இப்படியெல்லாம் நம்ம பூ இது பண்ணக்கூடாது. இது வந்து பிஞ்சிங் சொல்லுவாங்க. சும்மா அப்படியே நான் வந்து பிடிச்சிருக்கனால உங்கள்கிட்ட அப்படி காட்டுறேன். பூ வந்து இப்போ தேவையில்லை நமக்கு. ஏன்னா நம்ம வந்து பூ இப்போ விட்டோம்னா சொல்லியிருப்பேன், எனர்ஜி நிறைய எடுத்துக்கிறோம் செடி. ஸோ செடிக்கு இப்போ வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நல்லா தளிர் விட்டு இலக்கி தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும். பூக்குள்ளே பூ கூட நல்லாவே வராது, உங்களுக்கு செழிப்பாக இருக்காது. சின்ன சின்ன குட்டி குட்டி பூவாக வரும். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பூவுக்கு வந்து அந்த டெம்ப்ரேச்சர் ஒத்து வராது. ஸோ எல்லா பூவையும் நம்ம என்ன பண்ணலாம், பிஞ்ச் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரோஸ் வளர்க்குறது ஒரு முறை, ஒரு ஷெட்யூலு, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக ப்ரொசீஜர் படி போனீங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ நம்ம அடுத்து இதை பார்த்துட்டு மைக்ரோரைசா ட்ரைகோடர்மா விரிடி நம்ம பாட்டிங் பண்ணும்போது எப்படி கொடுக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஆர்கானிக் ஃபீட் எப்படி கொடுக்கணும், எல்லாம் இந்த வீக் ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட்டாக இந்த சாயில் மீடியாவில் நான் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாமே ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன்ஸ் வராது. அப்புறம் இன்றைக்கி மார்னிங் கூட ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஸ்ப்ரே செடிக்கு நான் நிறைய பண்ணேன், நிறைய எனக்கு பூச்சி வருது அப்படிங்கிறாரு. எனக்கு அது குழப்பமாக இருக்குது, ஏன் அப்படி சொல்கிறாருன்னு தெரியல. ஸ்ப்ரே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறனால பூச்சியெல்லாம் வராதுப்பா, பூச்சி போயிடும். டெய்லி காலையிலுமே சாயங்காலமும் ஏன் ஷவர் பண்ணுறோம்னா அந்த செடியில் இருக்கிற தூசி அழுக்கு அதில் தான் பூச்சி ஒளிஞ்சிருக்கும். நம்ம ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணும்போது எல்லா பூச்சியும் போயிடும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்செக்டிசைடோட இது குறைஞ்சிரும் உங்களுக்கு. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் மைல்டாக ஒரு இன்செக்டிசைடு கொடுத்தாலே ஒரு பூச்சி உங்கள் செடியில் இருக்காது. ஸோ ஸ்ப்ரேயிங் வந்து ரொம்ப மஸ்ட்டு, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்கள், இப்போது தான் உங்களுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவ்வளோ பூவை வந்து நான் பறித்தேன். இப்பயும் நிறைய வந்துருச்சு. ஸோ எல்லா பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் கூட அந்த பக்கம்லாம் நிறையா இருக்குது. ஸோ நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, காய்கறி செடி பழச்செடி வளர்க்கலாமே, ஏன் இப்படி ரோஸ் செடிக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் பதில் வந்து கமெண்ட்லேயே சொல்லிட்டேன். பட் ஆனால் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். பட் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், இதுவே லாங்காக இருக்குது. நான் ஏன் வந்து ரோஸ் செடியை நிறைய வளர்க்குறேன், காய்கறி செடியை குறைச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நாளைக்கு சொல்கிறேன். Thank you friends.